ஸோ தொடர்ந்து நம்மளுடைய varmakalaiயை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். பெண்களுக்கான பல பிரச்சனைகளை பத்தி தீர்வு கண்டுட்டு தான் இருக்கோம். ஸோ அதுல அடுத்த ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை வந்து அவங்களுக்கு கீழே வந்துடும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூரின் போகும்போது, மோஷன் போகும்போது கர்ப்பப்பை வந்து கர்ப்பப்பை வாய் வழியா வெளியில வருது அப்படிங்கிறது ஒரு நிறைய பிரச்சனை. இதனால அவங்களுடைய அடுத்த கட்ட முயற்சி அப்படின்னா ஆப்ரேஷன், அதுதான் வந்து அறுவை சிகிச்சை பண்ணி அந்த கர்ப்பப்பையை வந்து வெளியில எடுத்துடுறாங்க. இதுக்கு தீர்வு காண முடியுமா?
நிச்சயமா கண்டிப்பா கர்ப்பப்பைக்கான கீழே இறங்கிடுச்சு அப்படின்னா அதுக்குண்டான வர்ம புள்ளிகள் இருக்கு. இந்த வர்ம புள்ளியை இயக்கும் பட்சத்துல தானா ஆட்டோமேட்டிக்காவே அந்த கர்ப்பப்பை வந்து மேலே ஏறிடும். அது வந்து நிறைய ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. நிறைய பெண்கள் என்கிட்ட வந்து அதை சரி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏன் வருதுன்னா ரொம்ப இது என்ன சொல்றது, சைடு எஃபெக்ட்ஸ் தான் நம்ம சொல்ல முடியும். இப்ப நிறைய பேர் வந்து அந்த வயிறு காட்டவே மாட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. இப்ப நிறைய டெலிவரிஸ் பார்த்தோம்னா நார்மல் டெலிவரிஸ் நடக்கிறது இல்லை, ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அந்த வயிறு காட்டுறது இல்லை. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த கர்ப்பப்பை வந்து சுருங்கி தானா உள்ள போகும். அந்த கண்டென்ட்கான டைம் நம்ம எடுக்கிறது இல்லை, நம்ம ஈஸியா விட்டுடுறோம். இதனால வந்து வயிறு பல்ஜ் ஆயிருது. வேற சில நிறைய டேப்லெட்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம எடுக்கிறதுனால சைடு எஃபெக்ட்ஸ்னால நமக்கு இது மாதிரி கர்ப்பப்பை இறங்குறது. ரொம்ப ஒரு சிலர் பாத்தீங்கன்னா மோஷன் முக்கி முக்கி போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சில காரணங்கள்னால கூட இது வந்து இந்த மாதிரி கீழே இறங்கிடும். இப்ப நம்ம அதுக்குண்டான வர்ம புள்ளிகள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா எந்த ஒரு இது இல்லாம இயற்கையான முறையிலேயே நம்ம பண்ணிக்கலாம். வர்மத்தின் மூலியமாக அந்த கர்ப்பப்பை ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும்.
ஓகே, எத்தனை சிட்டிங் வரணுமா?
இது சிட்டிங்ன்றது சொல்ல முடியாது. இது வந்து எப்படின்னா ரிப்பீட் ரிப்பீட் செய்யணும். அப்படி பண்ணும்போது ஒரு பிப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்லயே அது உள்ள போயிடும்.
ஓகே,
அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் ரிலீஃப் நம்ம கிடைக்க முடியும்.
போயிடும், கிடைக்க முடியும்.
இது வந்து அவங்களே வந்து செல்ஃபா தான் நம்ம செய்யணும். ஏன்னா நம்ம கிட்ட வரணும் அப்படிங்கும் போது டெய்லி டெய்லி அவங்க வந்து ஒரு வாட்டி இத்தனை வாட்டி அப்படி அத்தனை வாட்டின்னு செஞ்சுட்டு இருக்க முடியாது.
ஆ,
இப்ப நம்ம அவங்களே வீட்டுல வந்து நம்ம சொல்லி கொடுத்துருவோம். ஹஸ்பண்ட் யாராவது இருந்தா அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். அப்ப அவங்களே வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை ஆறு தடவை அதை செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா மேல போயிடும்.
மேல போயிடும். ஸோ கண்டிப்பா இந்த கர்ப்பப்பை வந்து தொங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம் கூட பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா நம்மளுடைய varmakalai மூலியமா சரிப்படுத்த முடியும். இதற்கான தீர்வுகள் மூலியமா அவங்களுக்காக இருக்கு.
பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை கீழே இறங்கியிருக்கும், குறி விட்டு கீழே இறங்கியிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க டாக்டரு. இப்போ அந்த வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு சொல்லி நான் டெமோ காட்டுறேன் உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா நான் வந்து இடுப்பு வலிக்கான வர்ம புள்ளி சொல்லியிருந்தேங்க, நங்கனா போட்டுன்ட்டு. நங்கனா போட்டு பிடிச்சதுலேயே க்ளோஸ்அப்பாக வந்துடணும். இந்த ஸ்பைனல் கார்டை தொடக்கூடாது, ஸ்பைனல் கார்டை விட்டு வெளியில தான் இந்த ரெண்டு கையிலையும் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் கொடுத்து மேல் நோக்கி இப்படி தூக்கணும். இப்படி நல்லா அவங்க தாங்குற வரைக்கும் ப்ரெஸ் கொடுத்து மேல் நோக்கி இப்படி தூக்கும்போது கர்ப்பப்பை தானாக மேலே வந்துடும். சரிங்களா? இதை பண்ணும்போது இது ஒரு வர்ம புள்ளி தான். இதை பண்ணும்போது எக்ஸலண்ட்டாக சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு.
சோ தொடர்ந்து நம்மளுடைய வர்மா டீச்சர் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அடுத்ததா வரக்கூடிய கேள்வி பாத்தீங்கன்னா மிக முக்கியமா இருக்கக்கூடிய கேள்விகள். இது வயதுக்கு வந்த பெண்களும் சரி, கல்யாணம் ஆன பெண்களும் சரி, குழந்தை பெற்ற பெண்களும் சரி, நிறைய சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீர்க்கட்டி. சோ நீர்க்கட்டி அப்படிங்கிறது கர்ப்பப்பையை சுற்றி இருக்கக்கூடியது. இந்த நீர்க்கட்டினால நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு மூல காரணம், மூலதனம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இத நம்மளுடைய varmakalai மூலியமா நீக்க முடியுமா?
கண்டிப்பா நீக்க முடியும். நீர்க்கட்டிங்கிறது ரொம்ப சாதாரணமா இந்த வர்மத்துல நம்ம சரி பண்ண முடியும். இந்த நீர்க்கட்டினாலதான் இர்ரெகுலர் பீரியட்ஸ் வருது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கரு முட்டைகள் வந்து கரெக்டான ஸ்டேஜ்ல இல்லாம முன்னாடி பின்னாடி எல்லாமே ஒட்டுக்கா வெளியில வருது. இது எல்லாமே இந்த நீர்க்கட்டிகள்னாலதான் வருது. இந்த நீர்க்கட்டிக்கான வர்மங்கள் நம்ம பிடிக்கும் போது அவங்களுக்கு பீரியட் ரெகுலரைஸ் ஆயிடும். அந்த பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் இருக்காது.
இருக்காது.
இதுல வந்து என்ன முக்கியமானது பாத்தீங்கன்னா அந்த சயாட்டிகா நரம்புன்னு சொல்லுவாங்க. அந்த சயாட்டிகா நரம்புன்றது தலையில இருந்து கால் வரைக்கும் ஃபுல்லா இருக்கும். அதுலதான் எல்லா வர்மங்களுமே இருக்கு.
ஓ
நம்ம டெமோக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வர்மம் தான் காட்டியிருப்போம். அது பூராமே இயக்கிற பட்சத்துலதான் அது வந்து சரி பண்ண முடியும்.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து நம்ம டெமோ பார்த்துட்டு அவங்களே வந்து பண்ணிட்டு இதோட அப்படியா அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. சோ மக்களே, நம்ம காமிக்கக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு இரண்டு மூன்று வர்ம புள்ளிகளை வைத்து மட்டும்தான் நம்ம வந்து நம்மளுடைய மாஸ்டர் காமிச்சிருப்பாங்க. சோ அது வந்து முழுமையான தீர்வு காண முடியாது. நீங்க நேரடியா வந்து நம்மளுடைய மாஸ்டரையும் டீச்சரையும் மீட் பண்ணா மட்டும்தான் முழுமையான தீர்வு காண முடியும். மேம், இதுவுமே வந்து எவ்வளவு நாட்கள்ல வந்து குணப்படுத்த முடியும்? இதுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கா? அல்லது இதுக்கு எனக்கு என்னன்னா varmakalai அப்படிங்கும் போது நீங்க பாயிண்ட்ஸ் வச்சு நீங்க சொல்றீங்க, இதுக்கு ஏதாவது ஃபுட் இன்டேக் வந்து நம்ம எப்படி வந்து இதுல சேஞ்ச் பண்ணிக்கணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப நம்ம பீரியட்ஸ் வந்து நேச்சுராவே வந்து பெண் பிள்ளைங்க இன்னைக்கு வந்து பீரியட்ஸ் வந்துச்சு அப்படின்னாலே இன்னைக்கு பன்னெண்டு வயசுல இருந்து பதிமூணு வயசுலயே வந்து அவங்களுக்கு வந்துருது, ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இப்ப அந்த மாதிரி இது அவங்களுக்கு வந்து என்ன பண்ண முழுமையான வளர்ச்சி இருக்காது, அந்த போதுமான சத்துகள் இருக்காது. அப்ப அதுக்குண்டான நம்ம இயற்கையா பாரம்பரிய முறையில நம்ம முன்னோர்கள் சொன்ன சில டிப்ஸை நான் இப்போ சொல்றேன் உங்களுக்கு. பீரியட்ஸ் ஆயிட்டாலே பெண் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னாக்கா எள்ளு உருண்டை, கருப்பு எள்ளு உருண்டை, கருப்பட்டி கலந்து எள்ளு உருண்டை ரெகுலரா நீங்க கொடுங்க. அதே மாதிரி உளுந்து உருண்டையும் நீங்க வந்து கருப்பட்டி கலந்து அதுவும் ரெகுலரா நீங்க கொடுக்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இல்லைன்னா ஒரு வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி இந்த சோத்து இந்த கத்தாழை இருக்கு பாத்தீங்களா, அந்த கத்தாழையினுடைய உள்ள இருக்கிற அந்த ரெண்டா அறுத்து அந்த உள்ள இருக்கிற பல்ப்பை மட்டும் எடுத்துணும்.
ஆ சோத்துக்கத்தாழை. ம். ம்.
பல்ப்பை மட்டும் எடுத்து நல்லா வாட்டர் டேப் திருப்பி அதை நல்லா வாஷ் பண்ணோம்னா அதுல இருக்கிற பாலெல்லாம் போயிடும்.
ம்.
அதை எடுத்து நம்ம என்ன பண்றோம்னா கருப்பட்டி சேர்த்து அதை வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இது மாதிரி எல்லாம் நம்ம செஞ்சுட்டே வரும்போது அந்த கர்ப்பப்பைக்கு போதுமான வளர்ச்சி, சத்து எல்லாமே கிடைக்கும் போது அவங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும்.
ரெகுலர் ஆகும். இது எல்லாமே நம்ம பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரெகுலர் ஆகும்.
இதுவே ரெகுலர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெகுலர் ஆகும்.
ஸோ ஃபுட் இன்டேக் எடுத்துக்கிறதும் வந்து அதே மாதிரி தான் மேம் அந்த டீச்சர் சொன்ன மாதிரி நீங்க வந்து அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இது நம்ம ரெகுலராகவே பண்ணா போதும், ரெகுலரா எடுத்துக்கலாம்.
ரெகுலரா ரெகுலரா எல்லாருமே இதை எடுத்துக்கணும். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப நான் சொன்ன இந்த மூணு ப்ராடக்ட்ஸுமே வந்து ரொம்ப அவசியம்.
ஓ ஓகே. ம். ரொம்ப அவசியமானது ஒண்ணு.
உணவுல அத்தியாவசியமா நம்ம சேர்த்துக்கணும்.
ஓகே. ஸோ இப்ப உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா நாங்க தொடர்பு கொண்டாலே போதும் இல்லையா?
ஆஹ் கண்டிப்பா
இப்ப வெளியூர்ல இருக்காங்க இல்ல வெளி இடங்கள்ல இருக்காங்க, வர முடியாத ஒரு சூழ்நிலைன்னா அவங்களுக்கு நீங்க ஆன்லைன் மூலியமா இந்த இது பண்ணுவீங்க இல்லையா?
ஆன்லைன் மூலியமா கண்டிப்பா.
Okay ma'am. இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா நீங்க வந்து மிக சிறப்பா நாப்கினும் வந்து எங்களுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி எனக்கு அந்த நாப்கினை ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ப்ரீவியஸா வந்து பார்க்கும்போது உண்மையாலுமே நம்ம நார்மல் நாப்கின் யூஸ் பண்றதுக்கும் டீச்சர் தரக்கூடிய இந்த நாப்கின் யூஸ் பண்றதுக்கும் டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கக்கூடியது. ஸோ அந்த நாப்கின் கிளாஸஸுமே எடுக்கிறாங்க, அதை பத்தி நம்ம வந்து கேட்டுக்கலாம்.
இப்போ வந்து சயாட்டிகா நம்மள பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கான டெமோ வர்மத்தை நான் காட்டுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா கால் சார்ந்த வர்மமும் செய்யணும், முதுகு சார்ந்த வர்மமும் செய்யணும், வயிறு சார்ந்த வர்மமும் செய்யணும். இந்த மூணு செய்யும் போது தான் உங்களுக்கு வேலை செய்யும். நான் சிம்பிளாக உங்களுக்கு ரெண்டு வர்மத்தை காட்டுறேன், ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். இப்போதைக்கு இது பிடிச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ரெண்டு முட்டி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு முட்டிக்கும் நடுவில் இந்த கேப், இந்த பள்ளம், இந்த டெண்டான்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த டெண்டான்ஸை வந்து இப்படி அழுத்தி பின்னோக்கி இப்படி இழுத்து பிடிச்சி அப்படியே அதே இடத்துல கொண்டு போய் விட்டுறணும். அதே மாதிரி ஒரு அஞ்சு வாட்டி செய்யணும். இப்படி அழுத்தி பின்னோக்கி கொண்டு போய் விட்டுட்டு இந்த இடத்துல இப்படி விட்டுறணும். அப்புறம் அடுத்த வர்ம புள்ளி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஏழாவது விரல் இருக்குது. இதை லேசாக அழுத்தி பிடிக்கணும். சரிங்களா? இதை லேசாக அழுத்தி பிடிச்சிட்டு அடுத்த வர்மம் பார்த்தீங்கன்னா இந்த மேடு பகுதி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மேடு பகுதி சென்டரு ஒரு விரல் கீழே, இதையும் லேசாக இப்படி அழுத்தி பிடிக்கணும். இந்த நரம்பு இங்கேருந்து தலை வரைக்கும் போகுது. அந்த நரம்பை ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை பை ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக நம்ம பண்ணிக்கிட்டே போக போக அந்த சயாட்டிகா நரம்புல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். உங்களுக்கு மூணு வர்ம புள்ளி சொல்லி கொடுத்துருக்கேன். இதை செய்யுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? Okay.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும்.
varmakalaiயை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் varmakalai வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி varmakalai பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். varmakalaiயில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் varmakalaiயை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapet, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.